அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் வந்துட்டு பார்த்துங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம kanyakumari மாவட்டம். kanyakumari மாவட்டத்தில் நம்ம நா நாகர்கோவில் டு குளச்சல் ரோட்டில் மெயின் ரோட்டு பக்கத்தில் ஆலங்கோட்டை. உங்களுக்கு இது ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது. ஆலங்கோட்டையிலேருந்து ஒரு அஞ்சூறு மீட்ரு உள்ள ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. பத்து சென்ட் இந்த இடம் தான். பத்து சென்ட். உங்களை வடக்க பார்த்துனாலும் வீடு போட்டுக்கலாம், கிழக்க பார்த்துனாலும் உங்களுக்கு வீடு போட்டுக்கலாம். பத்து சென்ட் நல்ல ஒரு ரோட்டு வசதியோடு இருக்குது, பார்த்துருங்க. இது வரைக்கும் உண்டு. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா. உங்களுக்கு கிழக்க பார்த்தா வீடு போட்டுக்கலாம், உங்களை வடக்க பார்த்தா வீடு போட்டுக்கலாம். நல்ல அழகான ஒரு கண்டம். பத்து சென்ட்டு, ரெண்டு பக்கம் பாதையோடு இருக்குது. ஆலங்கோட்டை இந்த இடத்துக்கு பேர் ஆலங்கோட்டை. ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுவும் பாதை கண்டம், இந்த கண்டம் தான் பார்த்துருங்க. இதில் உங்களுக்கு பதிமூணு அடி பாதையோடு இருக்குது. பத்து சென்ட், ஒரு சென்ட்டுக்கு அஞ்சு லட்ச ரூபா. பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்காவது வாங்கணுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஓகே.